ஹலோ மக்களே, வணக்கங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சூப்புங்க. இந்த வெயிலுக்கு இதமான முருங்கைக்கீரை சூப்பு. இது வந்து நம்மளுக்கு ஹியூமினிட்டி பவரை அதிகமாக கொடுக்குங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சீரகம், அப்புறம் பூண்டு, மிளகு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். இதெல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பைசஸ்க்காக எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா மிளகு, சீரகம், பூண்டு இது மூணையும் ஃபஸ்ட்டு தட்டி எடுத்துக்கிறோம். அந்த பாருங்கள், அந்த வாட்டர் கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து நமக்கு வந்து இந்த நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, நிறையவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த சூப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா அயன் கண்டென்ட், நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு நியூட்ரிஷ்னல் வேல்யூபிளாகவும் இருக்கும். இந்த மழை காலத்துக்கு இது நல்லா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நியூட்ரிஷ்னல் ட்ரிங்காகவும் இருக்குங்க. பாருங்கள், இப்போ தக்காளியை வந்து அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணியில் வந்து கரைச்சிக்கிறேன். மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வெறும் ப்ளைன் வாட்டரில் வந்து நம்ம கை பதத்துக்கு நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கிட்டு நல்லா நம்ம அதை மேஷ் பண்ணி அதுக்கு தேவையான சால்ட்டு, நான் இப்போ நமக்கு என்ன மாதிரி குவான்டிட்டி ஆஃப் வாட்ரு எடுத்துக்கிறோமோ அளவு வாட்ரு, அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டு, இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிலாம் நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு அதில் வந்து நம்ம வெங்காயத்தையும் பாருங்கள், நான் வந்து பச்சையாகவே இதில் வந்து ரா ஆனியனையே இதில் வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிக்கிற அளவுக்கு கையிலேயே பிசைஞ்சு விடணும். இப்போ வேகிறது வேறு, இப்போ வந்து நம்ம நல்லா வந்து மேஷ் பண்ணோன்னா அது பிளண்டட் ஆகும் அந்த ஆனியன் அதுவும். அப்புறமா வந்து மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். லைட்டு அது ஒரு கலர் வித் வந்து நமக்கு வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லலாம், ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாமே அந்த வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா வந்து மேஷ் பண்ணிவிட்டு சால்ட் போட்டுட்டு நம்ம நல்லா ஒரு பிளண்டடாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டராக ஒரு ப்ளைனாகவே செஞ்சிட்டோம். இப்போ அதில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல மிளகு, பூண்டு, அடுத்தது வந்து அந்த சீரகம் எல்லாத்தையும் மேஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்கிறோன்னா ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயம், தக்காளி, அந்த மசாலாஸ் போட்டு அதை வச்சு நம்ம அடுப்பில் வச்சு என்ன செய்கிறோம், கொதிக்க விடணும். இந்த பாருங்கள், மூடி வச்சு நல்லா கொதிஞ்சிடுச்சு. இப்போ அந்த ஆனியன், தக்காளி, அப்புறம் வந்து நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாமே கொதிஞ்சு வந்துருச்சு.
இப்போ நல்ல ஒரு சூப் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் என்ன செய்கிறோம், நம்ம கீரையை அதில் ஆட் பண்ணுறோம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கீரை. இது மழைக்கு இதமான ஒரு கீரை சூப்புன்னு சொல்லலாம். கீரைகளின் அரசி முருங்கைன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். அயர்ன் கண்டென்ட், ரிச் ஃபைபர் எல்லாமே இதில் இருக்குது. இது வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியான இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் போட்டு நம்ம செய்யலை. மூலப்பொருளெல்லாம் வந்து சிம்பிளாக நம்ம அஞ்சரை பெட்டியில் உள்ளது தான். வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி நம்ம கீரை சூப்பு எடுத்துட்டோன்னா நம்ம உங்களுக்கே தெரியும் உங்களோட ஹெல்த்தோட இது பாடியோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது அப்படின்றது. சரிங்களா? பாருங்கள், கீரை போட்டோன்னா கண்டிப்பாக மூடக்கூடாதுங்க. ஏன்னா எந்த ஒரு கீரையும் எந்த ஒரு வெஜிடபிள்ஸு க்ரீனாக உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம பாயில் பண்ணுறத மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அந்த க்ரீனிஷ் வந்து அந்த கலர் வந்து மாறினாவே அதில் உள்ள கண்டென்ட் போயிட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? ஆனால் மூடி வைக்காமல் இந்த மாதிரி வேக வச்சுட்டு பாருங்கள், எல்லாமே நல்லா பிளண்டடாக ஆயிடுச்சு, நல்லா கொதிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம வந்து அந்த வாட்ரு நம்ம போட்ட பொருள் எல்லாமே ரிடியூஸ் ஆகி பாருங்கள், அந்த கீரையோட கலர் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு கீரை.